அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு அரசு வந்து ஆர்டியில் வந்து மாணவர்கள் வந்து சேர்க்கறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு ஆண்டுக்கான மாணவர் சேர்க்கை வந்து ஆறாம் தேதியிலேருந்து வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் வந்து இந்த வீடியோ நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலே கொடுத்துருப்பாங்க ஒன்றிய அரசால் இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஒன்றிய அரசால் நிதி விடுவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு கல்வியாண்டிற்கான கட்டாய கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஒம்போதின் படி ஆர்டி மாணவர் சேர்க்கை தொடங்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதை தான் வந்து பார்க்க போகிறோம். இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள், மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுகள் மற்றும் உச்சநீதிமன்ற நடவடிக்கைகளின் அடிப்படையில் ஒன்றிய அரசால் மாநிலத்திற்கு வழங்க வேண்டிய ஆர்டி நிதி விடுவிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து ஆல்ரெடி கேஸ் இருந்ததால் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து ஆர்டி வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதை வந்து இப்போ வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க, சரிங்களா? இதில் உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்லியிருப்பாங்க பாருங்க. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் சிறப்பு மேல்முறையீடு எஸ்எல்பின்னு சொல்லுவாங்க தாக்கல் செய்தது. உச்சநீதிமன்றம் ஒன்றிய அரசுக்கு அறிவிப்பு வழங்கியதை தொடர்ந்து ஒன்றிய அரசு தன்னுடைய நிதி பங்களிப்பை விடுவித்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கான ஆர்டி மாணவர் சேர்க்கை வந்து நடைமுறைக்கு வந்து தொடங்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து சிறுபான்மை அல்லாத தனியார் பள்ளிகளின் நுழைவு வகுப்புகளில், அதாவது எல்கேஜிலேருந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இடஒதுக்கீடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எப்படி பண்ணணும் ஆறாம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வ இணையதளம் வழியாக ஆன்லைன் மூலம் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆறாம் தேதி எப்படி அப்ளை பண்ணுறங்கிற வீடியோ நான் நெக்ஸ்ட்டு போடுறேன். ஸோ அதை அஃபிஷியலாக அறிவிச்சதுக்கப்புறம் நான் போடுறேன் ஆறாம் தேதி. தற்போது குழந்தைகளின் நுழைவு நிலையில் வகுப்பில் கல்வி பயிலும் அதே பள்ளியில் அந்த கல்வியாண்டிற்கான சேர்க்கை மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நீங்கள் வந்து இந்த இந்த இயருக்கு வந்துட்டு ஸ்கூலில் அட்மிஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஸ்கூல்லேயே நீங்கள் வந்துட்டு இது வந்து அந்த ஸ்கூலோட நேம் கொடுத்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சேர்க்கப்பட்ட தகுதியான மாணவர்களை ஆர்டிஐ ஒதுக்கீட்டின் கீழ் பதிவு செய்வதற்காக பத்து நாட்கள் வந்து கால அட்டவணை வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து ஆல்ரெடி வந்து குழந்தைங்களை வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க அந்த வருஷம் அப்படின்னா, ஸோ அதை வந்து ஆர்டிஐக்குள்ளே எப்படி அந்த குழந்தைங்களை வந்து கொண்டு வரது அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு டென் டேஸ் வந்து அவகாசம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே வந்து இந்த ப்ரொசீஜர்லாம் நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட்டும் நீங்கள் கட்டின அமௌண்ட்டும் வந்து ரீஃபண்ட் ஆகிடும். அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா முன்னுரிமை பிரிவு யாருக்கு அப்படின்னா ஆதரவற்றோர் அவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஹெச்ஐவி பாதிக்கப்பட்டவர் அவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் மாற்று பாலினத்தவர் அவங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தூய்மை பணி பணியாளர்களின் குழந்தைகள் அவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னுரிமை கொடுப்பாங்க. இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வந்து நான் காமன் பீப்புளுக்கு வந்து கொடுப்பாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வசூலித்த கட்டணத்தை திருப்பி செலுத்துதல். நான் சொன்னேன் இல்லைங்களா முன்னாடி, ஆல்ரெடி வந்து நான் வந்து குழந்தைங்க வந்து அட்மிட் இந்த இந்த வருஷத்துக்கு வந்து ஸோ அட்மிஷன் பண்ணிட்டேன். ஸோ இதில் வந்து எப்படி நான் கட்டணம் பணத்தை வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிஇ தகுதியுடைய மாணவர்களிடமிருந்து எந்த கட்டணமும் வந்து வசூலிக்கக்கூடாதுன்னு வந்து வந்து கவர்மெண்ட் ரூல்ஸ் பண்ணியிருக்காங்க. நான் வந்து ஆல்ரெடி வந்துட்டு அமௌண்ட் வந்து கட்டிட்டேன், என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கட்டணமும் வசூலிக்கப்பட்டிருந்தால் ஏழு நாட்களுக்கு வந்து திருப்பி செலுத்தணும். அதாவது ஸ்கூல் வந்து உங்களுக்கு வந்து ஏழு நாட்கள் வந்து அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா?
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்காணிப்பு மற்றும் புகார் தீர்வு அப்படின்னா மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் தலைமையிலான குழுக்கள் மூலம் வந்து இதை வந்து கண்காணிப்பாங்க. ஸோ அமௌண்ட் ரீஃபண்ட் போகுதா, கரெக்டாக வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து இடஒதுக்கீட்டில் கரெக்டான அட்மிஷன் தான் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பற்றி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புகார் அளிப்பதற்கு பார்த்தீங்கன்னா உதவி எண் மற்றும் மின்னஞ்சல் வந்து வசதி வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து அட்மிஷன் அப்ளை பண்ணும்போது அதோட வெப்சைட்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. அதே வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? அமௌண்ட் ரீஃபண்ட் பண்ணலான்னு சரி, இல்லை அதில் எதாவது முறைகேடு நடந்ததுனாலும் நீங்கள் வந்துட்டு அதில் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நான் முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு ஆறாம் கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கை, அதாவது ஆர்டி வந்து அட்டவணை டென் டேஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுறதுக்கு கிடையாது. இது ஆல்ரெடி நீங்கள் வந்து குழந்தைங்க ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்னென்ன ஸ்டெப் அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா மாணவர் சேர்க்கை வந்து அறிவிப்பு வந்து வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி அப்படியே நாலு ஒன்று நாலு டூ நாலு த்ரீ இந்த மாதிரி வந்து டென் டேஸ்க்கு வந்து சொல்லியிருக்காங்க. நாலு ஒன்று பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதி வருது. ஆறாம் தேதி வந்து மாணவர் சேர்க்கை வந்து அறி அறிவிப்பு வந்து வெளியிடுவாங்க. நீங்கள் வந்து அன்னைக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஏழாம் தேதி என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நிலவரப்படி நுழைவு வகுப்பில் நிரப்பப்பட்டுள்ள மொத்த மாணவர் எண்ணிக்கை வந்து பதிவேற்றோம். அது வந்து ஸ்கூல் வந்து பார்த்துக்குவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மொத்த மாணவர் எண்ணிக்கையில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பள்ளி எமிஸ் லாகின் வந்து உள்நிலை வந்து காட்டுவாங்க. ஸோ அது வந்து ஸ்கூல் ஒர்க்கு தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, அதாவது டே ஃபோரில் வந்து என்ன நடக்கும்னா தகுதியுடைய மாணவர்களின் விவரங்களுடைய ஆதார் கார்டு, சரிங்களா, Aadhaar card, birth certificate, native certificate, income certificate மற்றும் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு அதை வந்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஃபஸ்ட் அதுக்கப்புறம் அஞ்சு அதாவது நாலு அஞ்சு நாலு ஆறு, ஸோ பத்துலேருந்து பதிமூணு வரைக்கும் என்னென்னா தகுதியான தே தகுதியற்ற விண்ணப்பதாரர்கள் பட்டியல் வந்து அறிவிப்பு செய்வாங்க. விடுபட்ட ஆவணங்களை வந்து பதிவேற்றுறதுக்கு வந்து கூடுதல் அவகாசம் வந்து கொடுப்பாங்க, சரிங்களா. அதுக்கப்புறம் பதினாலாம் தேதி பார்த்தீங்கன்னா தகுதி பெற்ற மாணவர்களோட இறுதிப்பட்டியல் வந்து வெளியிடுவாங்க. ஸோ அதான் வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. பதினாலாம் தேதி வந்து இறுதிப்பட்டியல் வந்து வெளியிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதி என்ன நடக்கும், அதாவது நாலு எட்டில் வந்து என்ன நடக்கும்னா தகுதியுடைய மாணவர்களோட எமிஸ் போர்ட்டலில் உள்ளீடு செய்தல். ஸோ அந்த பட்டியல் வந்து தயாரிச்சாங்க இல்லையா, அதோட டீட்டெயிலாக வந்து எமிஸ் போர்ட்டலில் வந்து அப்லோட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மீறினால் சிறப்பு முன்னுரிமை பிரிவுகளின் பின் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களின் பெயர் வந்து அறிவிப்பாங்க. அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி வந்து கொடுப்பாங்க. ஸோ பதினாறாம் தேதி என்ன நடக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னா அந்த ஸ்கூலில் வந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் ஸ்ட்ரென்த்துக்கு மேலே வந்து அப்ளிகேஷன் வருது அப்படின்னா ஸோ அது வந்து குலுக்கல் முறையில் வந்து அவங்களுக்கு வந்து அட்மிஷன் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இருபத்தஞ்சி பர்சன்டேஜ்க்குள்ளேயே வருதுன்னா டேரெக்டாக வந்து போஸ்டிங் வந்து போட்டுருவாங்க. ஸோ அந்த ஸ்கூலில் நீங்கள் படிச்சுட்டே இருந்தாலும் அப்ளை பண்ணும்போது இதான் வந்து ஃபார்மாலிட்டிஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பதினேழாம் தேதி என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா தேர்வு செய்யப்பட்ட மாணவர்களோட எமிஸ் போர்ட்டலில் வந்து உள்ளீடு செய்வாங்க. இதுதான் வந்து ஃபைனல் ஸ்டேஜ், சரிங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். அரசோட அப்டேட் மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது தகவல் வேணும்னா மறக்காம அந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி நல்லா செட் பண்ணிச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் சேரும். Tata, bye, take care.